நடிகர் கிருஷ்ணாவிடம் விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய போலீசார் அவருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செல்வசூரியன் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். செல்வசூரியன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
நடிகர் ஸ்ரீகாந்த் அந்த போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கு என்பது தற்போது ஸ்ரீகிருஷ்ணாவும் அந்த வழக்குல விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே நம்ம பிரதீப் அளித்த அந்த தகவல் அடிப்படையில பார்த்தோம் என்றால் ஸ்ரீகாந்த் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணா நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கேளிக்கை விடுதியில இருவரும் அமர்ந்து அந்த போதைப் பொருள் கொக்கைன் என்கிற போதைப் பொருளை பயன்படுத்தியதாக பிரதீப் என்கிற அந்த போதைப் பொருள் விற்பனையாளர் காவல்துறையிடம் அந்த விசாரணையில தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையிலேயே முதல் கட்டமாக நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் இருக்கக்கூடிய நிலையில நடிகர் ஸ்ரீகிருஷ்ணாவையும் தற்போது சென்னையில வைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதன் அடிப்படையில அடுத்த கட்டமாக இந்த போதைப் பொருள் பயன்படுத்தியவர்களை விசாரணைக்கு உட்படுத்துவது மற்றும் கைது செய்வதற்கு முக்கிய ஒரு புள்ளியாக இருப்பது அவர்களின் மருத்துவ பரிசோதனை. அதாவது போதைப் பொருள் பயன்படுத்தி 45 நாட்களுக்குள்ளாக மருத்துவ பரிசோதனை செய்தார். அவர்கள் ரத்தத்தில் இந்த போதைப் பொருளுக்கான அந்த மூலக்கூறுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் காவல்துறையினர் போதைப் பொருள் பயன்படுத்தி உள்ளனரா இல்லையா என்கிற முடிவுக்கு வருவார்கள். அதன் அடிப்படையில் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நடிகர் ஸ்ரீகாந்திற்கு இந்த கெமிக்கல் டெஸ்ட் என சொல்வார்கள். போதைப் பொருள் பயன்படுத்தியவர்களுக்கு கெமிக்கல் டெஸ்ட் செய்வார்கள். அந்த கெமிக்கல் டெஸ்ட் செய்து அதன் அடிப்படையில தான் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார். அதன் அடிப்படையிலேயே தற்போது நடிகர் ஸ்ரீகிருஷ்ணாவுக்கும் அந்த கெமிக்கல் டெஸ்ட் செய்வதற்கான அந்த ஆலோசனையை காவல்துறை செய்து வருவதாகவும், இன்னும் சில மணி நேரங்கள்ல நடிகர் ஸ்ரீகிருஷ்ணாவிற்கும் இந்த கெமிக்கல் டெஸ்ட் என்பது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தெரிய வருகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செல்வசூரியன்.